வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து திமுக கம்பெனி நீதிமன்றம் போக போகுதாம். முன்னாள் அமைச்சர் ராசா மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போக போறாங்களாம். எப்படி நீட் தேர்வு மாதிரியா? திமுக இது நியாயமா? இவர்கள் இஸ்லாமியருக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்பதை நம்ப வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறார்கள். ஆனால் இவர்கள் இஸ்லாமியருக்கு எதிராக ஆதரவாக செயல்படவில்லை. அவர்களை நம்ப வைக்கணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான். இது 40 எம்பி ஜெயிச்சு போனாங்க, என்ன பண்ணாங்க? என்ன பண்ண முடிஞ்சுது? அது சரி, மக்கள் தான் அவங்களுக்கு மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க, போடுங்க. இப்போ வந்து இந்த வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் முறையிடுவோம் அப்படின்னு திமுக கம்பெனி சொல்லுகிறது. நீட் தேர்வு இப்படி தானே பண்ணீங்க? சுப்ரீம் கோர்ட்டே உத்தரவுக்கு அப்புறம் தான் நீட் தேர்வு வந்து நடைமுறைக்கு வந்தது. என்ன பொய் விட்டீங்க, என்ன பீலா விட்டீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் தீர்மானம் நீட் தேர்வு தான், ரத்து தான் அப்படின்னு நீங்கள் 4 வருஷம் ஆட்சி வந்து ஆக போகிறது, 4 வருடம் ஆக போகிறது ஆட்சிக்கு வந்து என்ன செஞ்சீங்க? சரி, இவங்களை விடுங்க. நீதிமன்றத்தில் இந்த திமுக போடுற கேஸெல்லாம் உடனே நீங்கள் விசாரணை எடுத்துக்கிறீங்க. நான் கேஸ் போட்டால் எடுக்க மாட்டாங்கிறீங்க, விசாரணைக்கே வர மாட்டேங்குது. ஏன் திமுகவுக்கு அவ்வளவு பணிஞ்சு போகிறது நீதிமன்றம்? திமுக மட்டும் இல்லை, எந்த கட்சி போட்டாலும் உடனே எடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் நியாயமா? சட்டங்கிறது அனைவருக்கும் சமம் தானே? நன்றி, வணக்கம்.